வணக்கம் மீன ராசி நேயர்களே. இன்னைக்கு நம்ம மீன ராசியை பற்றி ஒரு முக்கியமான விஷயத்த பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, நீங்கள் உயிராக நினைக்கக்கூடிய உறவு உங்களை உங்கள் உள்ளத்தை அடர்த்தியாக நெருங்கும் நேரம்னு சொல்லலாம். அதே அளவுக்கு அவங்க வந்து உங்களை அழிக்க துடிக்கிற நேரமுன்னு சொல்லலாம். அது என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மீன ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க ஒரு காதல் கொடுத்தா அது காதல் கிடையாது, அது வந்து ஒரு உயிர். அவங்க ஒரு நண்பரை நம் ஒரு நபரை வந்து நம்பினாங்க அப்படின்னா அது நம்பிக்கை கிடையாது, அது வாழ்க்கை. அத்தனை பியூர், அத்தனை சாஃப்ட், அத்தனை ஆழம் நிறைந்த மனசு தான் இந்த மீன ராசிக்காரங்க. ஆனால் இப்போ நீங்கள் அவ்வளவு ஆழமாக மனசில் வச்சிருக்க ஒரு உறவு உங்கள் நெஞ்சில் ஒரு அழுத்தம் போட்டு நிற்கிது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் அவங்கள உயிர் போல நினச்சா அவர்களோ உங்களை எளிதாக கிடைக்கிற அன்புன்னு நினச்சிக்கிறாங்க. நீங்கள் நல்லா பேசினாலே அவங்களுக்கு சலிப்பு, நீங்கள் கவனிச்சா அவங்களுக்கு கட்டுப்பாடு, நீங்கள் அமைதியாக இருந்தால் நீங்கள் மாறிட்டீங்கன்னு சொல்கிறாங்க. மீன ராசி இந்த உலகத்தில் அன்பு அதிகம் தர ராசின்னு சொல்லலாம். ஆனால் அவர்களுக்கு அன்பே வேணும் அப்படின்னா மனிதர்கள் அதையே ஆயுதமாக மாறி மாற்றிட்டு அவங்களையே காயப்படுத்திக்கிறாங்க. இப்போ உங்களோட நிலை அப்படிதான் இருக்கு. நீங்கள் யாரையோ மிகவும் உயிர் போல நினைக்கிறீங்க, அந்த நபரால் உங்கள் உள்ளத்துல ஒரு ரகசிய வேதனை நீளமாக ஓடிட்டே இருக்கு. அது மீன ராசிக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? அவங்களுக்கு காயப்படுத்துறவங்க யாருன்னு தெரியும். அவங்க மனசுல மனசுலயே சொல்லிக்குவாங்க, இவங்க தப்பு தான், நான் டிசர்வ் பண்ற மாதிரி கிடையாது, ஆனா நான் விட்டுட்டா அவங்க தனியா ஆகிருவாங்க அப்படிங்கிற ஃபீல் வந்து உங்களுக்கு நிறையவே இருக்கு. அது காரணமாக தான் இந்த மீன ராசியோட புண்ணியம் அதுவே துரதிருஷ்டம்னு சொல்லலாம். அவங்க தங்க வலியை விட அந்த நபரோட நலத்தையே முன்னிலையில வைக்கிறாங்க. நீங்க இப்பவும் இதே மாதிரி தான், உங்களுக்கு காயம்னு தெரியும், அவங்களோட மாற்றமும் தெரியும், நீங்க அழுவதும் தெரியும், ஆனா அவங்கள விட்டுட்டு போயிட முடியல. அது மீன ராசியின் மனசு. ஆனா யாரும் புரிஞ்சுக்காத ஒரு ரகசியம் இருக்குது. மீன ராசி உடஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த அந்த ஒட்டு வந்து திரும்ப ஒட்டவே முடியாது. மீன ராசிக்காரங்க வெளியில நம்பிக்கையா இனிமையா இருப்பாங்க. ஆனா உள்ள என்ன தெரியுமா, அவங்களுக்கு ஒரு ஆழமான சக்தி இருக்கு. அந்த சக்தி வெளியில தோணாது. ஆனா ஒரு நாள் அவர்கள் சத்தம் இல்லாத சத்தம் இல்லாமலே நான் போதும்னு முடிவு பண்ணிடுவாங்க. அந்த நாள் எவ்வளவு காதல் இருந்தாலும் நீங்க காட்டிய காயங்களுக்கு உள்ள இடம் அவர்கள் மனசுல நொடியே கிடையாது. மீன ராசி அமைதியா போயிருவாங்க, மீண்டும் திரும்பவே மாட்டாங்க. நல்லதும் உங்க பக்கம் இருக்குதுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நல்லதும் இருக்காது. என்ன அப்படின்னா, மீன ராசியோட அன்பு வந்து அழிக்க முடியாததா இருக்கும். அவர்கள் ஒருத்தரை உண்மையா நேசிக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட உள்ளம் அதுக்கு சாயாமல் நிற்கவே நிற்காது. உண்மையா உங்களை மதிக்கிறவங்க வாழ்க்கையில வர நேரம் வரும். அவங்களுக்கு காத்திருக்கும் அன்பை நீங்க மறுபடியும் உயிரோட கொடுப்பீங்க. நீங்க இப்போ சந்திக்கிற காயம் உங்க மனசை உயர்த்த தான் செய்யும், தாழ்த்தவே தாழ்த்தாது. கெட்டதும் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த நேரத்துல நீங்க தொடர் தொடர்ந்து அந்த நபர் உங்களை மதிக்க மாட்டாங்க. உங்க சிரிப்பை தள்ளி போயிரும். உங்க தன்னம்பிக்கை சிதறிடும். மீன ராசி எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலுமே உள்ள எரிச்சல் சுருட்டு போயிடுவாங்க. அது உங்களுக்கு தான் கஷ்டம். இப்போ உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரே ஒரு பதில் ஒன்று அப்படின்னா, நீங்க உயிரை வச்சிருப்பது உங்களை காப்பாற்றுவதா அல்லது உன்னை மெதுவா அழிக்கிறதா அப்படிங்கிறத பார்க்க போறோம். இதுக்கான பதில் என்ன அப்படின்னா, பொய் சொல்லாத மனசு உள்ளுக்குள்ள இருக்கு. ஆனா எப்பொழுதுமே உண்மையை சொல்வது மீனராசி. உங்களுக்கான உண்மையான அன்பு, உங்களை தாக்கும் அன்பு, உங்களை காப்பாற்றும் அன்பு இன்னும் வரணும், அது வந்துவிடும். இந்த உறவுல நீங்க அழுகிறீங்கன்னு மனசு சொன்னா, அதாவது இப்ப நீங்க அழுகிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆஹ் அங்கிருந்து நிக்கணும் அவங்க. ஆனா அவங்க மீண்டும் ஒரு பிறப்பு நடக்கும். என்ன அப்படின்னா, நீங்க அழுதாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டு அவங்களுக்கு வந்துருச்சு. மீன ராசிக்காரங்க அப்படின்னாலே அவங்களோட மனசு வந்து ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். சின்ன கீறல் கூட தெளிவா தெரியும் உங்களுக்கு. ஆனா அந்த கண்ணாடி உடைஞ்சா அது சத்தம் இல்லாம தான் உடையும். நீங்க உயிருன்னு நினைச்சிருக்க அந்த ஒருத்தர் இப்போ உங்க மனசுல ஒரு பொறுக்க முடியாத அழுத்தத்தை தள்ளிட்டு இருக்காங்க. மீன ராசியோட அன்பு அதை யாருமே மதிக்கல அப்படின்னா அது தானாகவே துக்கமா மாறிரும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த நபர் உங்களுக்கு என்ன செய்யறாங்க? ஒரு நாள் முழுக்க உங்களோட பேசுறாங்க, அடுத்த நாள் ட்ரேஸ் இல்லாம போயிடுவாங்க. ஒரு நாள் உங்களை மேகம் போல தூக்குறாங்க, அடுத்த நாள் தரையில தள்ளுறாங்க. ஒரு நாள் நீங்க இல்லாம நான் முடியாதுன்னு சொல்லுவாங்க, அடுத்த நாள் நீங்க அதிகமா பேசுறீங்கன்னு குறை சொல்லுவாங்க. அதுக்கு மேல நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையுமே நீதிமன்ற ஜட்ஜு போல மதிப்பிட்டு பண்ணி உங்களை கில்ட் வாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனா நீங்க எதுக்கு தாங்குறீங்க தெரியுமா? அவங்க போயிட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு காலி ஆகிடும் ஒரு பயம். நீங்க ராசிக்காரங்க இந்த பயணத்தாலதான் பொய்யா இருக்கும் அன்பையும் புடிச்சிட்டு நின்னுட்டு இருக்கீங்க. மீன ராசியோட பிரச்சனை அவங்க நம்புறது அதிகம், வலியும் மொத்தமா நீங்களாவே வாங்கிக்கிறீங்க. மீன ராசியை பொறுத்தவரையும் ஒரு பெரிய விஷயமே இருக்கு. அது என்ன அப்படின்னா, அவங்க அன்பை எளிதா கொடுப்பாங்க. ஆனா கொடுத்த பிறகு அவங்கள காயப்படுத்துவர்களையோ அதிகமா நேசிப்பாங்க. அவங்க எவ்வளவுதான் காயப்படுத்தினாலும் அவங்கள நேசிக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லி நீங்க நேசிப்பீங்க. அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்களோட உள்ளம் சொல்றது இவங்களுக்கு ஒரு வேதனை இருக்கு. இவர் இப்படிதான் நடந்துகிட்டாரா, நான் இருந்தா இவருக்கு நல்லது ஆகலாம். ஆனா நிஜமா என்ன இருக்கு? நீங்க யாருக்காக மனசை துண்டு துண்டா வச்சிருக்கீங்க? அவர்களும் உங்க அந்த சாஃப்ட்னஸையும் வீக்னஸையும் நினைச்சுக்கிறாங்க. மீன ராசியோட சைலண்ட் சஃபரிங்கை அந்த நபர் ஒருபோதுமே கவனிக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க ஒரு நாள் திடீர்னு நான் போதும்னு சொல்ற சத்தம் அவர்களை அதிக அதிர வச்சிரும். அந்த நாள்ல எத்தனை முறை அழ வச்சாலுமே, உங்க மனசை என்ன அளவு தள்ளிச்சிட்டாலுமே, உங்களுக்கு கில்ட் கொடுத்தாலும் நீங்க திரும்ப மாட்டீங்க. அந்த முடிவு மீன ராசிக்கே அன்பிரடிக்டபிளா இருக்கும். உங்களை பார்த்து சாஃப்ட்னு நினைச்சவங்களும் உங்களை சைலன்சர் மேல தள்ளாடிட்டு போயிடுவாங்க. நல்லதும் உங்க கையில இருக்கு. மீன ராசியின் இதயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு ஆழமான கடல். ஒரு நபர் உங்களை மதிக்க மறந்தாங்க அப்படின்னா அந் கடலே அவரை வெளியே தள்ளிரும். உங்களுக்கு உண்மை அன்பு கிடைக்காம போகாது. உங்களை புரிஞ்சுக்கிறவங்க உங்களை சாஃப்ட்னஸ் வீக்னஸ் இல்லாம பெருமைன்னு பார்ப்பாங்க. உங்க வாழ்க்கையில வந்து சேருவாங்க. உங்களுக்கு இன்னும் நிறைய பாசம் காத்திருக்குது.
இந்த ஒரு உறவு நொந்ததுனால உங்கள் வாழ்க்கையே கெட்டது கிடையாது. ஆனால் அது உங்கள் ஆன்மாவை ரிஃபைன் பண்ணுற ப்ராசஸ் தான். கெட்டதாக தோணும் உண்மை, ஆனால் அது உங்களுக்கான காப்பு. இப்போ இருக்கும் இந்த உறவினோட வலி உங்களை உள்ளிருந்து உதறும். ஆனால் அது உங்களுக்கு ஒரு ஆழமான லெசனை கொடுக்குது. யாரை எவ்வளவு அவம அனுமதிக்கணும், யாரை எவ்வளவு உள்ளே வர விடணும், யார் உங்கள் சாஃப்ட்னஸையும் டிசர்வ் பண்ண மாட்டாங்க, இதெல்லாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குற ஒரு கட்டம்னு சொல்லலாம். நீங்கள் இப்போது வலிக்கிறது உங்கள் பிரச்சனை, அதாவது பிரிக்கிறதுக்கு கிடையாது, உங்களை காப்பாற்றுறதுக்கு தான். உங்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலுமே நீங்கள் அதெல்லாம் பொறுத்துக்கிட்டு மனசுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கீங்க. அவங்க உங்களை வேண்டான்னு நினச்சாலுமே நீங்கள் அவங்கள வேணும்னு நினச்சி இழுத்து பிடிச்சிட்டு இருக்கீங்க. அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். மீன ராசிக்காரங்க, அதாவது மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரையுமே அவங்களோட அவங்க வந்து ஒரு பெரிய கடல் மாதிரி. அந்த கடலோட அடியில் என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. நீங்கள் சிரிச்சாலுமே உள்ள ஒரு பெருஞ்சாடல் ஓடிக்கிட்டே இருக்கும் உங்கள் மனசில். உங்களை உயிர்னு நினச்சிருக்கோம் அந்த ஒருத்தர் உங்களுக்கு அதீதமான வலியை தராங்கன்னு நீங்கள் தாங்கிட்டு இருக்கீங்க. அது வந்து உங்களுக்கு புண்ணியம்தான், ஆனால் அதுவே உங்களுக்கு துரதிருஷ்டமும் கூட. நீங்கள் அன்பை கொடுப்பது முழுசா, அவங்க உங்களை தள்ளுறது பற்றி ஒவ்வொரு போதும் கொஷின் பண்ணவே மாட்டாங்க. அவங்களுக்கு காரணம் கொடுப்பீங்க, உங்களுக்கே காரணம் உருவாக்கிக்குவீங்க. ஆமாம் சரி, இல்லை சரி, நான் தான் அதிகமாக அட்டாச் ஆகியிருக்கேன் அந்த மாதிரி, சரி நேரம் வேணும், சரி, ஏன்னா பல தவறுகளை சரியாக்குறது. மீன ராசியோட துளியும் தெரியாத அழகு, ஆனால் அதே பியூட்டி தான் அவர்களை எளிதாக உங்களை காயப்படுத்த வைக்குது. உங்களை அழிக்கிற அந்த நபருக்கு இது தெரியும், ஆனால் அவர்களுக்கு கவலையே கிடையாது. நீங்கள் எவ்வளவு நொந்திருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியும், நீங்கள் எவ்வளவு மதிக்கிறீங்கன்னு அவங்களுக்கும் தெரியும், நீங்கள் எவ்வளவு தாங்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க உங்களை இழக்கிற பயம் இல்லை, அதுதான் உண்மை. அவங்க நம்புறாங்க நீங்கள் எங்கேயும் போவதில்லை, நீங்கள் எங்கிட்ட தான் இருக்கோம். அது மீன ராசியோட அன்பு தானே, அல்லது அந்த அன்பை அவங்க எடுத்துக்கொள்கிறாங்களா, திமிரா? இதுதான் உங்களுக்கு உள்ள ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு இது. எல்லாரும் உங்களை சாஃப்ட் என்று நினைச்சா அது உங்க தவறு கிடையாது, நீங்க வந்து ஷாலோன்னு சொல்லலாம். அதாவது மீன ராசி சாஃப்ட்னு சொல்றது அது சாஃப்ட்னஸ் இல்லை, அது ஒரு பவர், அது ஒரு டெப்த், அது அது வந்து ஒரு சைலன்ஸ் மாதிரி. அந்த சைலன்ஸ் உயிரையே காப்பாற்றும் சக்தி, அதே சைலன்ஸ் உங்களை முடிவெடுக்க வைக்கவும் சக்தி. இப்போ நீங்க அந்த முடிவோட அருகே நிக்கிறீங்க. நீங்க பேசாம உங்க உள்ளுக்குள்ள எத்தனை தடவை அழுதுருக்கீங்கன்னு நீங்க மட்டும் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உங்க பில்லோ தான் அதிகம் தெரிஞ்சிருக்கும், உங்க ஃபோன் அதிகம் தெரிஞ்சிருக்கும், உங்க மனசை அதிகமா சுமந்திருக்கும். அது எல்லாம் தாங்கிக்கிறவங்க. ஏன்னா நீங்க நேசிக்கிறீங்க, அது மட்டும் போதாதா? ஆனா ஒரு நாள் அன்பு கூட அனுமதிக்க முடியாத வழியை மாற்றி கொடுக்கும். யாரும் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அந்த நபர் கூட நீங்க எப்போதுமே மன்னிக்கிறதுல நீங்க எப்போதும் திரும்பி வர்றதுனால அவங்களுக்கே தோணும் இவங்க போக மாட்டாங்க. ஆனா மீன ராசி உணர்ச்சி அடக்காம ஆழத்துல காயப்பட்டா அவர்கள் போவாங்க. ஆனா சத்தம் இல்லாமல், வாக்குவாதம் இல்லாமல், கண்ணீர் இல்லாமல் போகக்கூடியவர்களாக தான் இருப்பாங்க. அது பெரிய உண்மை. மீன ராசி முடிவு பண்ணுனாங்க அப்படின்னா அவங்க திரும்பவே மாட்டாங்க. அந்த நாள்ல அந்த நபர் தான் உங்களை தேடி அலையும், அவர்களை ரெக்ரெட் ஆவாங்க, அவர்கள் தான் தவற புரிஞ்சுக்குவாங்க. ஆனா அது லேட். உங்க உள்ளம் அந்த நாள்ல அவங்களுக்கு பதிலே சொல்லாம கதவை பூட்டிடும். உங்களுக்கு கெட்டதா தோணும் இந்த வழி நல்ல முடிவுக்கு தான் இழுக்குது. இப்போ நீங்க சந்திக்கிற எல்லாமே ஹார்ட் பிரேக் உங்களை பலமானதாக்குமே தவிர உங்களை தள்ளி விடுறது கிடையாது. மீன ராசியோட ஃப்யூச்சர் அந்த ஒரே நபரோட கையில் கிடையாது. உங்களோட உள்ளத்தில் இருக்கிற நல்ல ஆற்றல், நேர்மை, ஆழமான அன்பு இதெல்லாம் உங்களுக்கு உங்களுக்கே ஒரு உரிய ஒரு மனிதரை வழிகாட்டக்கூடியது ஒன்றாக இருக்கும். அந்த வாரம் பார்க்கும்போது உங்களோட சாஃப்ட்னஸை கதற வைப்பது கிடையாது. அங்கே தான் உங்களோட வாழ்க்கை ஷிஃப்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். எப்பொழுதுமே இந்த மீன ராசிக்காரங்களை பொறுத்தவரையும் அன்பானவங்களாகவும் பாசமானவர்களாகவும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நீ உங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இந்த துன்பங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு இனி உங்களுக்கான வாழ்க்கையை நீங்கள் வாழணும் அப்படின்னு சொல்லி எங்கள் சேனல் மூலியமாக உங்களை நாங்கள் வாழ்த்துறோம்.